Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகிழ்ச்சியான ஒரு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ வரக்கூடிய 2026 இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமான ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்குது. அதில் குறிப்பாக வந்து சொல்ல போகணும்னா டோக்கன் என்னைக்கு கொடுக்க போகிறாங்க, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுக்கான அறிவிப்புகள் வரப்போகுது, எப்போலேருந்து இந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும், என்னென்ன பொருட்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக இப்போ நமக்கு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியான தகவலை நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது இன்னும் 1.5 மாத காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை வர இருக்குது. ஸோ அந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசுலேருந்து என்ன நலத்திட்டங்கள் புதுசாக கொண்டு வர போகிறாங்க, இந்த சிறப்பு பரிசு தொகுப்பு என்னென்ன கிடைக்க போகுது, எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்க போகுது, ரொக்க பணமாக எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் இப்போ பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழக அரசுலேருந்து ரொக்க பணம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளோட கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்க்க போகணும்னா அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திலையும் இந்த 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் 1500 ரூபா வழங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டோம் ஸோ ஆய்வு நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. அதை தொடர்ந்து இந்த டிசம்பர் லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் விநியோகம் பண்ணுறதுக்காக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா இந்த ரொக்க பணத்தோடு சேர்த்து 12 விதமான பரிசு பொருட்களும் அதில் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழக அரசுலேருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடாமல் இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு புதிய தகவலாக வந்து பார்க்க போகணும்னா இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுல வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக இந்த டிசம்பர் லாஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுக்கறதுக்கான பணியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ எதுவே எப்படி இருந்தாலும் சரி, இந்த வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசுலேருந்து இதுக்கு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வரத நல்ல தகவல் அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.